அவங்க Thamos எல்லாம் இருக்கீங்க. வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்க, நம்ம வண்டிக்கு பேட்டரி தான் மெயின் காரணமே, பேட்டரி இல்லை. அதனால தான் நம்ம Lithium battery ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம், அதாவது மேக் பண்ணியிருக்கோம். பாருங்கள், பார்த்தீங்கன்னா அறுபது வோல்ட்டு பதினாறு சீரிஸ் விஎம்ஸு நாற்பது ஆம்ஸு. இது பார்த்தீங்கன்னா வச்சுங்க டுவெண்ட்டி ஃபோர் ஆம்ஸ் போட்டிருக்கு, நாற்பது ஆம்ஸ் போட்டிருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அறுத்தாச்சு. அறுத்து அந்த இதில் எடுத்து பாதி பேட்டரி எடுத்து போட்டு உங்களுக்கு பாருங்கள், மல்டிமீட்டரில் செக் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா போன பேட்டரி இதெல்லாம், இதில் பார்த்தீங்கன்னா போன பேட்டரி. அது நான் பார்த்தீங்கன்னா நிறைய டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி, இந்த செல்லு பார்த்தீங்கன்னா இந்த செல்லே வாங்க முடியல. இது பார்த்தீங்கன்னா த்ரீ ஜி செல்லு. அதனால் பார்த்தீங்கன்னா லேப்டாப் செல்லெல்லாம் கலெக்ட் பண்ணி பார்த்தேன். லேப்டாப் செல்லாம் செட்டே ஆகல கைஸ். லேப்டாப் செல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அவங்களே சக்கையாக புழிஞ்சு தான் போடுறாங்க. அதை நம்ம வாங்கி எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம வெறும் லேப்டாப் செல்லு மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினேன். எது பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக போச்சு எல்லாமே. அதனால் நம்ம எல்லாத்தையும் பாதி கழட்டி போட்டு இப்போ அறுபது வோல்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஏஹெச் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம சார்ஜ் ஏறிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா ஆக்சில் பேட்டில் சார்ஜ் ஏறிட்டு இருக்குது. கொஞ்சம் நேரம் நீங்கள் கீரை போட்டுறாதீங்க, போட்டால் எதாவது ஏதாச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சதுனால போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா நம்ம சார்ஜ் ஏறிட்டு இருக்குது. விஎம்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹீட் இல்லை. மொதல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கேன், இது பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு தூக்கி மைனஸ் கொடுத்து மைனஸ் தூக்கி கொடுத்தாலும் சார்ஜ் ஏறுது. மைனஸ் கொடு மைனஸ் மைனஸ் கொடுத்து ப்ளஸ் ப்ளஸ் கொடுத்தாலும் சார்ஜ் ஏறுது. ஆனால் ப்ளஸ் எடுத்து மைனஸில் கொடுத்து மைனஸ் எடுத்து ப்ளஸ்ஸை கொடுத்தீங்கன்னா ஏறுது. அப்போ பார்த்தீங்கன்னா ஓவர் தொட்டிங்கன்னா பிஎம்ஸ் கூ கூவும் குதிக்குது. என்னடா ஏற மாட்டேங்க ஏற மாட்டேங்க பார்த்தா அப்புறம் திருப்பி ஒயர் மாற்றி கொடுத்து கரெக்டாக ஏறுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஹீட் இல்லை, கரெக்டாக ஏறிட்டு இருக்குது. அதுக்காக ஸோ காட்டுறதுக்காக வீடியோ காட்டேன். மறக்காமல் சேனல் யாராவது புதுசாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு கூட இன்னும் ஏற மாட்டேங்குது. ஏன்னா வீடியோ போடுறது இல்லை அதிகமாக. அதனால் நம்மளுக்கு இப்போ தான் ஒரு பேட்டரி ரெடி பண்ணியிருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா செல்லு நம்ம நிறைய பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணியிருக்கோம். வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜாமான் தான் உங்களுக்கு காட்டுறதுங்க. பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ப்ளோயரு, அந்த ஸ்டார்டிங் ஹீட் பண்ணுவாங்களா அது. இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கழட்டின பாதி பீஸு, பார்த்தீங்கன்னா கழட்டின பாதி பீஸு. இதை நம்ம பன்னெண்டு வோல்ட்டு ஒரு பன்னெண்டு ஏஜ் மா ரெடி பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வச்சுங்க, இது செல்லு கைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது செல்லு இருக்குது, புதுசு புது பீஸு. நம்ம அடுத்து இன்னொரு எண்பது எண்பது வோல்ட்டு எண்பது ஏஹெச் பண்ணலான்னு வாங்கி வச்சுருக்கோம் பூ செல்லு. உங்களுக்குலாம் வீடியோ என்ன காட்ட முடியல, இதுன்னு காட்டுறேங்க. இது நான் பூ செல்லு டெல்லியிலேருந்து வாங்கினேன். இதுங்க உங்களுக்கு எடுத்து காட்டிடுறேன் பாருங்கள். நியூ பீஸு பக்காவாக இருக்கும். இதெல்லாம் பீச்சிருக்காங்க. ஆனால் அது மாதிரி நிறைய இருக்குது. ஒன்றும் நம்ம கலெக்ட் கலெக்ட் பண்ணி நிறைய வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் இந்த நம்பர் தான் கைஸ். பார்த்தீங்கன்னா த்ரீ சி செல்லு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கேன். பார்த்தீங்கன்னா உள்ளே வர மாட்டேங்குது, இருங்க உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இதான் கைஸ் பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா கைஸ். பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா வருது ஒரு செல்லு. இதோட ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா வருது. நான் டெல்லியில் வாங்கினாலும் கொஞ்சம் கம்மி விலையில் வாங்கிக்கிட்டேன், ஒரு கம்மி வாங்கியாச்சு. இது பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது. ஒவ்வொருத்தர் மதுரையில் பார்த்தீங்கன்னா டீலர் இருக்காங்க, அவங்கள வாங்கினீங்கன்னு வச்சுங்க நூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க ஒரு செல்லு. நூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க.
அப்புறம் இன்னொருத்தர்கிட்ட மதுரையிலேருந்து ஒருத்தர் சிவான்னு ஒருத்தர் ப்ரோ இருக்கார். அவர் அவர் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாய்க்கு வாங்கி தரேன்னு சொன்னார். நான் பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா வாங்கிட்டேன். நான் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவாய்க்கே நம்ம வாங்கினேன். அப்படி வாங்கியாச்சு கைஸ், அவ்வளோதான். அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஐம்பது பீஸ் இருக்குது, எல்லாம் நியூ பீஸு. இது பார்த்தீங்கன்னா ஓல்டு செல்லுலாம். இது எல்லாமே ஓல்டு செல்லு, பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் எல்லாமே ஓல்டு. இது பார்த்தீங்கன்னா நியூ பீஸு. இன்னும் நம்மளுக்கு எண்பது வோல்ட் செய்கிறதுக்கு இன்னொரு முந்நூறு பீஸ் வேணும், வாங்கிக்கலாம். முந்நூறு பீஸ் வாங்கி நம்ம அடுத்து செய்கிறது அடுத்து டபுள் பேட்டரி செஞ்சுக்கலாம், டபுள் லித்தியம் போட்டுக்கலாம். அதுக்காக உங்களுக்கு காட்டுறதுக்காக வீடியோ எடுத்தேன். இது பார்த்தீங்கன்னா அறுபது வோல்ட்டு இப்போ சார்ஜ் ஏறிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா பிஎம்ஸ் போட்டு ஏறிட்டு இருக்குது. ஏறி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா வெளியே தான் கைஸ் நிற்கிது. பார்த்தீங்கன்னா வண்டி வெளியே தான் நிற்கிது பாருங்கள். பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நர்ஸாக பிரித்து வெளியே தான் நிற்கிது வண்டி. அதனால் பண்ணிவிட்டு வண்டி பார்த்துக்கலாம். ஓகே கைஸ், மறக்காம சேனல் புதுசாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு லித்தியம் பேட்டரி செய்யணும்னாலும் சொல்லுங்கள், செஞ்சுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம லித்தியம் பேட்டரி எல்லாம் பழகியாச்சு, எல்லாமே செஞ்சு கொடுத்துட்ருக்குது. இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா செஞ்சு கொடுத்துருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது எனக்கு இன்னொரு பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு இன்னொன்று செய்யணும். அதுக்காக பேட்டரிலாம் ஆர்டர் போட்டு வந்துட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா போட்டு செய்ய போகிறேன். இது பார்த்தீங்கன்னா இது எனக்கு கைஸ். உங்களுக்கு வேணால் சொல்லுங்கள், எத்தனை வோல்ட் எத்தனை ஹெச் வேணும்னு சொல்லுங்கள், உங்களுக்கு கம்மியாக பண்ணித்தரேன். முடிஞ்சாலும் கம்மியாக பண்ணித்தரேன். உங்களுக்கு வாரண்டி பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கொடுத்துடலாம். எழுபத்தி ரெண்டு வோல்ட்டு ஒரு முப்பது ஏஹெச் போட்டிங்கன்னா ஒரு பாஞ்சு ரூபாய்க்குள்ள பாஞ்சு ரூபா பதினாறு ரூபா வந்துடும். உங்களுக்கு எத்தனை வோல்ட்டுன்னு ஃபோன் பண்ணுங்கள், நான் கீழே நம்பர் தரேன், ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு எத்தனை பேட்டரி வேணுமோ செஞ்சு தரேன். ஓகே கைஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாம் வண்டியில் பாடி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கழட்டியாச்சு. நருசாக பிரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நருசாக பிரிச்சுட்டு உங்களுக்கு இருங்க காட்டுறேன். நருசாக பிரிச்சுட்டு நான் பார்த்தீங்கன்னா சப் ஊஃபர் எல்லாமே எல்லாம் கழட்டி வீட்டில் வச்சுருக்குது. எல்லாத்தையும் நான் வருஷம் மாட்டணும். மாட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன் கைஸ். ஓகே கைஸ், உங்களை தாமஸ் நெக்ஸ்ட் சந்திக்கலாம்.